கர்நாடக மாநிலத்துக்கான வகி வரி பகிர்வில் மத்திய அரசு பாகுபாடு காட்டுவதற்கும் குறைவான மானியம் ஒதுக்கப்பட்டிருப்பதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து நாளை புதுடில்லியில் உள்ள ஜந்தர் மந்தரில் கர்நாடக அரசு முதல்வர் தலைமையில் ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறது. இந்த போராட்டம் குறித்து கர்நாடக முதல்வர் சித்தராமையா தனது எக்ஸ் வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளபடி, மத்திய அரசின் நிதி பாகுபாடு கர்நாடகாவுக்கான நியாயமான மானிய பங்கீட்டை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக நாளை காலை, அதாவது ஏ பிப்ரவரி ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு ஜந்தர் மந்தரில் போராட்டம் நடத்தப்படும். இது யாருக்கும் எதிரானதல்ல, கர்நாடகத்தின் நலனுக்கானது. கட்சி பாடுபாடு பாகுபாடின்றி அனைவரும் போராட்டத்தில் கலந்து கொள்ள வலியுறுத்துகிறேன் என அவர் குறிப்பிட்டிருந்தார். நேற்றே அவர் வந்து ஒரு பதிவையும் பதிவிட்டார். அதாவது குறிப்பாக பாஜக மற்றும் அந்த மதசார்பற்ற ஜனதாதளத்தை ஜனதா தளத்தை சார்ந்த சட்டமன்ற, நாடாளுமன்ற அல்லது முக்கிய நிர்வாகிகளும் இதுல கலந்து கொள்ள வேண்டும். அனைத்து கட்சியை அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இது வந்து யாருக்கும் எதிரான போராட்டம் கிடையாது. கர்நாடகத்தின் தேவைகளை, கர்நாடகத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த சலுகைகளை, முழு அந்த நிதி பகிர்வை கிடைக்காத அளவில் கர்நாடகத்துக்கான முன்னேற்றத்தில் எந்த ஒரு ஈடுபாடும் செய் அதாவது தேவையான மக்களுக்கு தேவையான எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் முன்னெடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பட்சத்தில் இந்த நிதி பகிர்வு என்பது ரொம்ப அவசியமாகிறது. அதனால் கர்நாடக நலன் நலனுக்காக அனைவருமே இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் இன்று காலை இது குறித்து ஒரு ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறார். குறிப்பாக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா நிர்மலா சீதாராமன், அதாவது அந்த கர்நாடக பகுதியில் தான் அவர் ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனால் அவருக்கு அங்க இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ், மற்றும் பாஜகவின் முக்கிய தலைவர்களுக்கும் அவர் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார். அதில் மத்திய அரசின் நிதி அட்டூழியங்களுக்கு எதிராக நாளை டெல்லியில் நடைபெற உள்ள போராட்டத்தில் பங்கேற்க கர்நாடக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிர்மலா சீதாரா அது நிர்மலா சீதாராமன், எச் டி தேவகவுடா, தேஜஸ்வி சூர்யா உள்ளிட்டோருக்கும் இந்த கடிதத்தை சித்தராமையா அனுப்பியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல போனால் ஏற்கனவே இதற்கு முன்னதாக கேரள அரசும் இதே காரணத்தை காரணத்தை முன்னிறுத்தி தான் வரும் எட்டாம் தேதி ஒரு போராட்டத்தை நடத்த இருக்கிறது. மத்திய அரசுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்த இருக்கிறது. அதற்கு தமிழக அரசும் ஆதரவு தெரிவித்த நிலையில் நாளைய போராட்டத்துக்கும் குறிப்பாக ஒரு ஆதரவு நிலையை தான் தமிழ்நாடு தமிழக அரசும் எடுக்கும் என தகவல்கள் தெரிவிக்கிறது. இருப்பினும் குறிப்பாக தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்குமே அனைத்தும் எதிர்கட்சிகளை சார்ந்த கட்சிகள் தான் வந்து ஆட்சியில் இருக்கிறது. எனவே அந்த ஒரு ஒரு மாற்றுக் கட்சி மனப்பான்மையை வந்து மத்திய அரசு முன்னெடுப்பதாக அனைத்து முதல்வர்களுமே இதில் முன்னெடுக்கிறார்கள். குறிப்பாக நம்ம பார்க்க போனோம்னால் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, அதே போல தற்போது தெலுங்கானா மாநிலத்திலும் காங்கிரஸ் ஆட்சி அமைந்துள்ளது. இருப்பினும் ஆந்திராவில் மட்டும் தற்போது ஜெகன்மோட்டி ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு அவர்கள் இன்னும் வந்து அந்த ஒரு எந்த ஒரு மத்திய அரசுக்கு எதிரானதோ அல்லது ஆதரவாகவோ இன்னும் ஒரு நிலைப்பாடு எடுக்காத சூழ்நிலை மற்ற மாநிலங்கள் அனை அனைத்துமே இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.